ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's home. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி inji சட்னி தான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே 6 பூண்டு வந்து பற்கள் வந்து சேர்த்துருக்கேன். அதுவுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி வந்து எடுத்துக்கணும். காரத்துக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி 3 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். இந்த மிளகா காரமாக இருக்கும், அதனால தான் 3 மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நல்லா வறுத்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். உப்பு வந்து நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்தோன்னா நல்லா வதங்கி வராது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே தேவையான அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பம்தான், சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டேஸ்ட்டுக்காக தேங்காய் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடைசியில் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுத்தீங்கன்னா சூப்பரான inji சட்னி வந்து ரெடி. இப்போ ஃபேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பேன் பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணிவிட்டு அதுலேயுமே கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். inji சட்னி வந்து கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஹீட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெயில் வந்து தாளிக்கிறோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேண்டுமானா இன்னமும் ஒரு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு போதுமான அளவு இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வரமிளகா வந்து ஆட் பண்ணலை. இப்போ மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பரான inji சட்னி வந்து ரெடி. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பரான சைடிஷாக இருக்கும். இட்லிக்கு பார்த்திங்கன்னா இது கூட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே தக்காளி சட்னி அது மாதிரி ஒரே வெரைட்டியாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் கூட உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.